வணக்கம் சார். வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். என்னோட சேம்பர் வந்து ஓகேல லூஸாக இருக்கு, விழுந்துருவேனா என்ன?
இதான். இல்லை இல்லை, போ.
ஜட்ஜம்மா வணக்கங்க. Thank you. நான் அவ்வளோவா படிக்க மாட்டேன் ஆக்சுவலி.
நீதிமன்றம் முன்பு உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன்.
ஆமாம், உண்மையை தான் சொல்ல போகிறேன்.
நீதிமன்றத்தில் உண்மையை மட்டும்தான் கூறுவேன்.
ஐயோ, இந்த ஃபார்மாலிட்டிலாம் வேணாம், நான் உண்மையை மட்டும் தான் பேச போகிறேன். நான் சின்ன வயசுலேருந்தே அப்படிதான்.
Silent silent. இந்திய அரசியல் அமைப்பு தான். பாஸ்கர் அது மேலே கை வச்சு சொன்னா போதும்.
ஓ, இதுதான் அதா? கோர்ட்டில் உண்மையை மட்டும்தான் பேசுவேன், போதுங்களா?
ஆமா, இவர் போலி வக்கீலா?
ஆமா மேடம்.
ஆ, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல. விவசாயம் எல்லாம் பண்றது இல்லையா?
கொஞ்ச நாளா விட்டேன் மேடம். நல்ல ஒரு கேஸ் கிடைச்சோன்னு இந்த வாழைக்கு தண்ணி விடுறது, விவசாயத்துக்கு தண்ணி பாய்ச்சறது எல்லாம் ஹிந்திக்காரங்களுக்கு விட்டுட்டேன் மேடம்.
ஓ, அவ்வளோ பெரிய கேஸ் கிடச்சதா?
ஆமா மேடம்.
அப்போ ஆரம்பிக்கலாமே.
ஆ, தொடங்கலாம் madam.
Okay, proceed.
Your honour, Tamil Nadu அரசாங்கத்துக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை தான் நான் இங்கே சொல்ல போறேன்.
எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் விவரமாக சொல்லுங்க வக்கீல்.
நம்மளோட மாநிலத்துக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்கு. அதுல இருக்கிற இந்த ஃபாரஸ்ட் ரூல்ஸ், வன நியமங்கள், அதுல நிறைய விஷயங்களும் இருக்கு. குற்றவாளியிலிருந்தோ குற்றவாளி வீட்டிலிருந்தோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பிடிச்சிருக்காங்கன்னு சொல்ற மாட்டோட சாம்பிள் ஃபாரன்சிக் எக்ஸாமினேஷன் கொடுத்து இன்னையோட 7 நாள் ஆச்சு. அதோட ரிசல்ட் இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும்னு சொல்லி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வாயை பொளந்துட்டு உட்காந்துருக்காங்க. சும்மா இல்லை, யானையெல்லாம் காட்டுலேருந்து வெளியே வருது.
வக்கீல் வேண்டாம்.
Sorry your honour.
அதுக்கு முன்னாடி தானே நீங்கள் ஜாமீனுக்கு அப்ளை பண்ணீங்க. ஜாமீன் கொடுத்தது தப்பாயிடுச்சா?
இல்லை இல்லை மேடம், இந்த கேஸுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
Objection your honour. எதிர்த்தரப்பு வக்கீல் கேஸுக்கு சம்பந்தமில்லாத விஷயத்தெல்லாம் பேசி இந்த கோர்ட்டோட நேரத்தை வீணடிக்க பார்க்கறாரு.
ஆ, இன்னும் டைம் இருக்குது, இப்போ உட்காருங்க. முதல்ல இதுக்கு ஒரு முடிவு பண்ணட்டும்.
Thank you your honour.
என்ன சொன்னாலும் வேலைக்கு ஆகலையே.
ஐயோ, நான் சொன்னது கோர்ட்டை பத்தி இல்லை, நான் இந்த பியூரோக்ரஸியோட தப்பை பத்தி தான் சொன்னேன் மேடம். அதுல இருக்கிறத பத்தி தான் சொன்னேன். கோர்ட்னா எப்படின்னு எனக்கு தெரியாதா?
தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்ல போறேன்னு சொன்னீங்களே, இப்போ சொல்லுங்க. அதிர்ச்சியை பார்க்கலாம்.
இருக்கு மேடம், அதை கேட்டா மேடமே அதிர்ச்சி ஆயிருவீங்க.
ஆஹா.
இதான் நான் சொன்னது. ஆ ஆ கொடுத்துருங்க.
என்ன இது?
என்னோட கட்சிக்காரர் பாஸ்கர் எனக்கு முன்னாடியே தெரியும். இந்த பேப்பர்லலாம் நியூஸ் வர்றதுக்காகவும் ஊர்லேயே பெரிய வேட்டைக்காரன் தெரிய வைக்கிறதுக்காகவும் நிறைய கனவுகளோடு இருக்கிற பாவப்பட்டவன் தான் எங்க பாஸ்கர்.
அதனால தான் அவன் இப்படிலாம் பண்ணிட்டான். சுருக்கமாக சொன்னா ஊர்க்காரங்க முன்னாடி வீரனா காமிக்க பண்ணிட்டான் இல்லை? அதனால பாஸ்கரை விடுதலை பண்ணிடணும். நிரபராதி, 100% நிரபராதி தான் your honour. Please.
என்ன மிஸ்டர் பாஸ்கரன், குற்றவாளி நீதான்னு ஒத்துக்கிட்டு இருக்க, ஆனால் நீ நிரபராதின்னு உங்கள் வக்கீல் சொல்கிறாரு.
கண்டிப்பா இல்ல மேடம். இந்த ஆள் என்ன அசிங்கப்படுத்துறதுக்காகவே போய் சொல்றான். யோ, உன்னை யார் யா முதல்ல இந்த கேஸ் எடுக்க சொன்னா?
ஏய் பாஸ்கர், இது கோர்ட்டு.
மேடம், நான் மேடத்துக்கு முன்னாடி ஆஜர் பண்ணது இந்த ப்ராசிக்யூஷன் சொன்ன பார்த்தா தெரிகிற 60 ஊர் மக்கள் அவங்க சாப்பிட்ட அதே இறைச்சியோட, எருமை இறைச்சியோட ஃபாரன்சிக் பரிசோதனை ரிப்போர்ட். அதான் மேடம், சாப்பிட்றதுக்கு வாயை திறக்கிறதுக்கு மட்டும் வாயை திறக்கிற நிரபராதியான என் கட்சிக்காரர் அன்னைக்கு வீட்டில் சமைச்சது தவிடும் கொப்பரை புண்ணாக்கும் பச்சை புல்லும் கஞ்சி தண்ணியும் குடிச்சு வளர்ந்த தினம் 4 லிட்டர் கொடுக்குற ஒரு சாதாரண எருமை இறைச்சி தான் அது.
மேடம் மேடம் மேடம், இந்த ஆள் போய் சொல்றாரு. மேடம், அந்த புக் எடுத்து குடியா, சத்தியம் பண்ணி சொல்லு பாப்போம்.
அதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, மேடத்துக்கு நல்லா தெரியும் ரொம்ப வருஷமா. மேடம், என்னோட எஃபர்ட்ஸ்னால, என்னோட சொந்த முயற்சினால என்னோட கட்சிக்காரர் நிரபராதின்னு நான் கோர்ட்ல சொல்லிக்க விரும்புறேன் மேடம். எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிருச்சு. சந்தோஷம் மேடம்.
எதிர்கட்சி வக்கீல் சேகரித்த சாம்பிள் படி குற்றவாளியை விடுதலை செய்வது இந்தியன் ஜுடிஷியல் சட்டத்தில் இல்லை. வக்கீலுக்கு தெரியும்ல. ரிசல்ட் வரும் வரை இவர் ஜாமீனில் இருக்கட்டும்.
மேடம், நான் ஒன்று கேட்கட்டுங்களா?
ஆ சொல்லு.
என்ன விடாம இருக்க முடியுங்களா? முடியாதுல்ல. அப்படின்னா சரி. யோ போலு நாயா இரியா, யோ
நான் நிக்க மாட்டேன்.
இரியா, மாவன உன்னை கொல்லாம விட மாட்டையா. நான் காட்டுக்குள்ள போய் ஷூட் பண்ணது எருமன் யாரா உன்ட்ட சொன்னது?
உங்க அப்பா தான் சொன்னது அது காட்டு மாடோட இறைச்சி இல்லைன்னு. அந்த ஆளுக்கு எதுக்காக கொடுத்த? உங்க அப்பா இல்லாம வேற யாருக்கு தெரியும் காட்டு மாடோட இறைச்சியை பத்தி? பேர குழந்தைகளோட ஃபர்ஸ்ட் குர்பானுக்கு போலையா?
ஊர் ஜனங்களுக்கு முன்னாடி அசிங்கப்பட வேணான்னு.
ஆ போலி,
ஆ ஆ என்னது? ஆ என்ன?
இது அவங்க தான் கொடுத்து விட்டாங்க.
ஆ, என்ன?
அவங்க கொடுத்து விட்டாங்க. காட்டு மாட்டுக்கறி
அப்படியா? குடு.
உங்களுக்கு தான் கொடுத்தாங்க.
ம். அ, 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 ம், அ,
ஆ
இதுதான் காட்டு மாடு, என்னையவே தின்ன வச்சிட்டியே.
ஆ,
காட்டு மாடு சுட்டு தந்திருக்காரு இந்த சார்ஜர். என்கிட்ட எருமை மாடு செஞ்சு தரேன்னு காட்டு மாடை அடிச்சு தந்திருக்காரு. தூ, மதி கெட்டவன்.
தமிழ்நாட்டில் காட்டெருமையை கொன்ற கேஸில் இன்றைக்கு தீர்ப்பு. காட்டெருமையின் ஃபாரன்சிக் ரிப்போர்ட் இன்று வந்திருக்கிறது. இறைச்சி எருமையுடையது என்பதனால் வனத்துறையினருக்கு மேலும் பிரச்சனையை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற வழக்குகளில் பரிசோதனைக்கு தேவையான தொழில்நுட்பம் இல்லாத இந்த தமிழ்நாட்டில் பாஸ்கரை போன்ற பல நிரபராதிகளும் ரிமாண்டில் இருக்க வேண்டிய நிலைமை தமிழ்நாட்டில் இனியும் நிலவும்.
பண்றதையும் பண்ணிட்டு எப்படி வரான் பாரு. அவனை எங்க கூப்பிடுங்க.
இது பண்ணதெல்லாம் பாஸ்கர் தான்.
எங்க அவன்? நாங்க எங்க இருந்து போக மாட்டோம்.
பாஸ்கர் தான் பண்ணியிருக்கான்.
அவன் வரணும் இங்க.
தேவையில்லாம நாம இதுல மாட்டிக்கிட்டோம்.
இத பாரு, இங்க வரான். பண்றதையும் பண்ணிட்டு எப்படி திமிரா வரான் பாத்தியா அவன்? ஏய், உன்னாலதான்டா நாங்க இங்க வந்து நிக்கிறோம்.
பாஸ்கர், பாஸ்கர் என்ன பாஸ்கர், எல்லா தப்பையும் நீ பண்ணிட்டு எங்க மேல பழிய போட்டு தேவையில்லாம நாங்க மாட்டிக்கிட்டோம்.
வரான் பாரு, எல்லாரும் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
இனிமே இப்படி
கண்டிப்பா எல்லாரும் கூட நான் செல்ஃபி எடுத்துக்கிறேன்.
நாங்க எதுக்குடா அமைதியா இருக்கணும்?
ஏன் இந்த மாதிரி பண்ண?
பேசாம போடா.
அவன் பேசுறத பாத்தியா?
உன்னாலதான்டா இவ்வளவு பிரச்சனையும்.
எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பேசுவாங்க.
ஆனா இப்படியா நான் பாஸ்தா பொழியிறது?
எங்க
இருங்க, இப்போ வந்துடுறேன்
எல்லாம் ஒரு
கஷ்டத்துக்கெல்லாம் நீ தான் காரணம்.
சரிங்களா? 2 நிமிஷம் வந்துடுறேன்.
ஆ, போயிட்டு வா, நாங்க இங்க தான் இருக்கோம்.
காலையில இருந்து இங்க நின்னுட்டு இருக்கோம் சாப்பிடாம தண்ணி இல்லாம. டேய்.
வணக்கம் வணக்கம். உட்காருங்க உட்காருங்க. என்ன மரியாதை? டெபுட்டி இல்லை, கூப்பிடுங்க. எல்லாம் விடுங்க, நானே கூப்பிட்டுக்கிறேன். என்னோட தேவை தானே சார். ஒரு நிமிஷம், கொஞ்சம் பர்சனலாக பேச வேண்டியிருக்கு. டீ காப்பிலாம் வேணாங்க, வேலை நிறைய இருக்குது, அப்படியே இருக்கும். வாங்க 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 சார், கேட்கணும்ல, வாங்க உட்காருங்க சார். அட உட்காருங்க சார். இவ்வளோ மாசா இந்த காட்டெருமையை ஷூட் பண்ண கேஸை எழுதுனது யாருன்னு சொல்லுங்க சார். அட யோசிக்காதீங்க, முன்னாடி வாங்க.
பாஸ்கர், அது
காட்டெருமையோட காதுக்கு பின்னாடி இருந்து கிடைச்ச புல்லட். ரெண்டாவது கிரிமினலான பென்னியோட ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்த காட்டெருமையோட கறி, அப்படிதானே? எல்லாமே சூப்பர். ஆனா ஃபாரன்சிக் அனுப்புனதுக்கு அப்புறம் அது எப்படி வீட்டில் வளர்த்துன ஒரு சாதாரண எருமையோட கறியா மாறிச்சு? இதுதான் என் கேள்வி.
பாஸ்கர் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டாங்க, விட்டுருவாங்க.
நான் கேட்டேன் உங்ககிட்ட, இதுக்கா இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டேன் சொல்லுங்க? கஷ்டப்பட்டு நடு ராத்திரி காட்டுக்குள்ள ஏறி கடைசியில ஐயோ பயந்துட்டீங்களா?
பாஸ்கர், ஏன்டா இப்படிலாம் பண்ற? உனக்கு சொல்றது புரியலையா? உனக்கு கோர்ட்ல தண்டனை கிடைக்காது.
எதுக்கு? எனக்கு இந்தியன் ஜுடிஷியரி மேலேயோ உங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மேலேயும் நல்ல மரியாதை, அதனால தான் சொல்றேன். திருவிழா முடிஞ்சு ரெண்டாவது நாள் பாஸ்கர் திரும்ப வருவான்.
இவன் எப்படியா இருந்தாலும் ஊறிடுவான்.
காட்டெருமை வீட்டு எருமையா இருந்ததுக்கு கோர்ட்டுக்கு போகணுமா? இல்லைன்னா உங்க டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணிட்டு என் கையில விலங்க மாட்டி விட்டு நான் ஒரு உண்மையான வீரன் சொல்லி நீங்க பென்ஷன் வாங்குறது நல்லா இருக்கும். ம்.
பாஸ்கர், நீ கொஞ்சம்.
நான் ஒரு சின்ன சிக்னல் கொடுத்தேன், வெளியே இருக்கிற நம்ம லோக்கல் ஆளுங்க எல்லாம் உள்ளே ஏறி விளையாடிடுவாங்க. கூப்பிடவா? நான் வரட்டுங்களா சார்? அப்போ சரி சார், வரேன்.